பிரைஸ்தலான் நீதி மொழிகள் அதிகாரம் பதிமூன்று இறை வார்த்தை ஒன்று ஞானமுள்ள மகன் தந்தையின் நற்பயிற்சியை ஏற்றுக்கொள்வான் இருமாப்புள்ளவனோ கண்டிக்கப்படுதலை பொருட்படுத்த மாட்டான் ஆம் ஞானமுள்ள மகன் தந்தை சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் கடைபிடித்து வாழ்பவன்தான் ஞானமுள்ள மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் தந்தை கட்டளையிட்டு சொன்ன எல்லா செயல்களையும் செய்து முடித்தார் அவருடைய திருவலத்தை நிறைவேற்றினார் ஆண்டவரே அவருக்கு கீழ்ப்படியும் போது நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்கிறோம் நம்ம தந்தைக்கு கீழ்ப்படுகிறோமா அவர் சொல்கிற வார்த்தைகளை நாம் கேட்கிறோமா நம்ம ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்ப்போம் போட்டி பொறாமை அவர் என்ன சொல்வது நாம் என்ன கேட்பது என்ற எண்ணத்தை நம் உள்ள முதலில் அடியோடு நல்லதுதான் செய்வார் என்ற நம்பிக்கை நமக்கு வேணும் மைந்தனுடைய வார்த்தைகளை கேட்டிருப்பீங்க இந்த மைந்தன் என்ன செய்தான் என்று பாருங்க இளைய மகன் என்ன செய்தான் தம் தந்தையோட சொத்துக்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஊதாரியை அழைந்து திரிந்து இறுதியாக உணவு கூட கிடைக்கல சாப்பிட எதுவுமே இல்லாமல் பண்ணிங்க சாப்பிட்ற அந்த இதை கூட தானியம் கூட அவனுக்கு கிடைக்காம அவன் ரொம்ப கஷ்டப்படுறான் அப்பா அவன் உணர்ந்து பார்க்குறான் நம்ம அப்பா வீட்டில் வந்து இவ்வளோ பேர் வேலைக்காரவங்க வசதியாக சாப்பிட்றாங்க வசதியாக வாழ்கிறாங்க நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அவன் தந்தையை நோக்கி ஓடி வருகிறான் வந்தவன் என்ன சொல்றான் பா நான் உமக்கும் கடவுளுக்கும் துரோகம் செய்தேன்னு சொல்றான் பாவம் செய்தேன்னு சொல்லிட்டு அதனால அவன் என்ன பண்றான் மன்னிப்பு கேட்கிறான் அவன் தந்தை என்ன செய்தாரு அவன் எவ்வளவு தவறு செய்தாலும் அந்த தவற மறந்துட்டாரு தன் மகனை பார்த்தோன்ன ஓடி போய் கட்டி பிடிச்சி அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காரு விருந்து வைக்கிறாரு எல்லாத்துக்கும் அவனுக்கு விளையாருந்து ஆடை அனுப்பிக்கிறாரு கொளுத்த கன்று அடிச்சு அவருக்கு விழாக்கு உணவு கொடுக்குறாங்க அப்ப ஒரு தந்தை வந்து தம் மகனை கண்டித்து திருத்துறாருனா நிச்சயமா அவன் நல்ல வழியில நடக்கணும்னு தான் இப்ப நம்மளுடைய ஆண்டவர் என்ன செய்யற நம்மளை இந்த நாள்ல நம்ம ஒரு தவறு செய்யும்போது போது நம்மளை நம்ம தண்டிப்பாரு தான் அதுல நம்ம திருந்தி நம்ம ஆண்டவர் இடத்துல மீண்டும் மீண்டும் நம்ம போகணும் அததான் எதிர்பார்க்கிறாரு நீ திரும்ப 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 தவறு செய்துக்கிட்டே இருந்தா எவ்வளவு அவருடைய மன எவ்வளவு வேதனைப்படும் மனிதனர்கள் நம்மளாலே தாங்க முடியல நம்ம ஒரு பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க திரும்ப திரும்ப ஒரு தவறு செய்யும்போது நம்மளால ஏற்றுக்க முடியாமல் எவ்வளோ வேதனைப்படுறோம் கோபப்படுறோம் ஆனால் ஆண்டவர் நம்மகிட்ட கோபப்படலை ஒரு நாள் நீ எவ்வளவு தவறு செஞ்சாலும் நீ பாவம் செஞ்சாலும் நீ ஏன் பிள்ளை தான் ஏங்கிட்ட வான்னு சொல்லி நம்மளை இருக்கிற விரித்தவராக இதயத்தை திறந்தவராக நமக்காக இருக்கார் நம்ம ஆண்டவரிடத்துல செல்வதுக்கு இதனால முயற்சி செய்வோமா அவருடைய மடியில மகனாக இருப்பதற்காக நாம் முயற்சி செய்வோமா அதற்காய் செவிப்போம் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா உம்முடைய மகனாக மகளாக நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ற வரைக்கும் உம்முடைய பிள்ளைகளாக இருக்கணும்மா உம்முடைய பாதத்தில் நாங்கள் வந்து சேரண மாண்டவரே உக்குரிய பிள்ளைகளாக நாங்கள் இருக்கணும் மாண்டவரே ஆம் தகப்பனே தந்தையை கண்டிக்கிறத நாங்கள் வந்து இனிமேலும் தவறாக நாங்கள் எடுத்துக்கொள்ளாத முடிக்கும் உங்களை கண்டித்தல் எங்களுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டுமாய் கெஞ்சு கொண்டாடுகிறோம் எங்கள் ஆண்டவராகி கிறிஸ்துவையாடுகிறோம்